அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெய்வ கட்டுகளை அவிழ்ப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். சில நபர்களும் நம்மளை தொடர்பு கொண்டு கேட்குறாங்க, வாட்ஸ்அப் மூலியமாகவே வந்து கேட்குறாங்க. சரிங்களா? சாமி, தெய்வங்களை வந்து கட்ட முடியுமா அப்படிங்கிறத கேள்வி வந்து நம்மள்கிட்ட கேட்குறாங்க. சரிங்களா? நல்ல ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க, தெய்வங்களையும் கட்ட முடியும். சரிங்களா? எப்படி அந்த தெய்வங்களை கட்ட முடியும்? ஏன்னா அண்ட சராசரத்தையே கட்டி ஆளக்கூடிய தெய்வத்தை எப்படி கட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேள்வி எழுப்புவாங்க. சரிங்களா? எப்படி அதை கட்ட முடியும் அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்குங்க, மனிதர்களாக இருக்கட்டும் தெய்வங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து யாருடைய கட்டுப்பாடு இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க, நவக்கிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் இருப்போம். சரிங்களா? இன்றைய நேரத்தில், இன்றைய நாளில், இந்த ராசி நட்சத்திரத்தில் இந்த கிரகம் வந்து அமையணுங்கிற ஒரு விதி இருக்கும். சரிங்களா? ஒரு மனுஷனுக்காக இருக்கட்டும், ஒரு தெய்வத்துக்காகவே இருக்கட்டும், சரிங்களா, இருக்கும். அந்த நேரத்தில் அமையும் போது அந்த கிரகச்சாரம் படி அந்த கிரகத்துடைய தன்மை அந்த இடத்துல இருக்கும். எல்லா மனிதர்களுக்குமே இருக்கும். சரிங்களா? எல்லா மனிதர்களுக்குமே இந்த கிரகத்துடைய தன்மை இருக்கும். அப்படி பார்த்து என்னன்னா, ஒரு புராணங்கள்லேயே நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சிவபெருமானையே சனீஸ்வரர் பிடிச்ச கதையை பிடிச்சார். சரிங்களா? அப்பேற்பட்ட தெய்வமாகவே இருந்தாலும் சரி, நவக்கிரகங்கள் என்ன செய்யும்னா அந்த அதோடைய நேரம் வரும்பொழுது அந்த நேரத்தில் போய் சனீஸ்வரராக இருந்தாலுமே எந்த கிரகமாக இருந்தாலுமே போய் பிடிச்சிக்கிருவாங்க. சரிங்களா? பிடிச்சிக்கிருவாங்க. இப்படி ஒவ்வொரு கிரகங்கள் பிடிக்கும்போது ஒவ்வொரு கிரகத்துடைய தன்மைகள் அந்த இடத்துல செயல்பட ஆரம்பிக்கும். அந்த நேரத்தை பார்த்து தான் என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த மாதிரி தெய்வங்களை எல்லாம் என்ன செஞ்சிருவாங்கன்னா கட்டு போடுவாங்க. சரிங்களா? அதுபோல தான் தெய்வங்களையும் கட்டுப்பட முடியும். சரிங்களா? சும்மாலாம் கட்டுப்பட முடியாது. அந்த நேரங்களை பார்த்து அதான் சொல்லுவாங்க, தெய்வம் வந்து அசர்ற நேரம் பார்த்து கட்டுறது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சரிங்களா? சும்மா சும்மாலாம் ஒரு தெய்வங்களெல்லாம் கட்ட முடியாது. சரிங்களா? ஆதி காலங்களில் இந்த தெய்வங்களை கட்டுறதுக்குன்னே ஒரு பிரத்யேக நாளுகளை வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. என்ன நாள் அப்படின்னா, அந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிற நாளை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஏன் அந்த சூரிய கிரகணத்தை அன்னைக்குன்னு இந்த மாதிரி தெய்வங்களை வந்து ஏன் கட்டுறாங்க அப்படின்னா, சூரிய கிரகணத்தப்ப சூரியன், அதாவது கிரகங்களுக்கே தலைவர் யார் அப்படின்னு வச்சுக்கோங்க, அதாவது கிரக மண்டலத்துக்கு நவக்கிரக மண்டலங்களுக்கு தலைவர் யார் அப்படின்னா சூரிய பகவான் தான். சரிங்களா? இந்த சூரிய பகவான் வந்து அந்த கிரகணத்தின் போது உச்சத்துல இருப்பார். சரிங்களா? உச்சத்துல இருக்கும்போது, அதாவது சூரிய கிரகணம் போது அந்த சூரியனுடைய சக்தியை என்ன செஞ்சிரும்னா அந்த பாம்பானது முழுங்கிரும். அதான் சூரிய கிரகணம். அதாவது எல்லா தெய்வங்களுக்குமே சக்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் எது அப்படின்னா சூரியன் தான். சரிங்களா? அந்த சூரியனே சக்தி இழந்து அந்த கிரகங்கள், அதாவது பாம்பு வந்து தன்னுடைய வாய்க்குள்ள அந்த சூரியனுடைய சக்தியை முழுங்கிருமா. சரிங்களா? முழுங்கும் போது எல்லா தெய்வங்களுடைய சக்தியும் என்ன செஞ்சிடும், அந்த இடத்துல இல்லாமல் அப்படியே 0% ஆயிரும், சரிங்களா? அதான் சூரிய கிரகணத்தப்ப அந்த தெய்வங்களுடைய கட்டெல்லாம் ஆதி காலத்தில் அந்த கட்டு போடுவாங்க, சரிங்களா? தெய்வங்களை வந்து கட்டுற வேலைகளை வந்து இந்த சூரிய கிரகணத்தில் தான் பண்ணுவாங்க, சரிங்களா? சும்மாலாம் சும்மா ஏனோ தானோன்னு மந்திர தந்திரம் கற்றுக்கிட்டவங்கெல்லாம் அந்த தெய்வங்களை வந்து கட்டு போட முடியாது, சரிங்களா? நுணுக்கங்களும் விஷயங்களும் தெரிஞ்சவங்க மட்டும்தான் அந்த தெய்வங்களை வந்து கட்ட முடியும், சரிங்களா? அதே போல் இந்த தெய்வ கட்டுகளை வந்து அவிழ்க்கிறது, அதாவது சூரிய கிரகணம் முடிச்சுட்டு இந்த மாதிரி கட்டு போட்டுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, தெய்வங்கள் என்ன செய்யும்? சில தெய்வங்கள் என்ன செய்யும், கட்டை அவுக்க முடியாமல் ரொம்ப கோபத்தில் இருக்கும், உக்கிரத்தில் இருக்கும், சரிங்களா? அந்த தெய்வ கட்டை நம்ம திருப்பி அவிழ்த்தோம்னாலும் அதோடைய உக்கிரம் வந்து அவுக்கும் போதும் அந்த பாதிப்புலாம் நம்மளுக்கு ஏற்படும், சரிங்களா? அதனால தான் இன்றைய காலகட்டங்களில் தெய்வங்களை எப்படி கட்டுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அங்காளி பங்காளிகளில் வந்து என்னுடைய அவனுக்கு தெய்வம் உதவி செய்யக்கூடாது, அவன்கிட்ட போய் அருள்வாக்கு சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தெய்வத்தை கட்டுவாங்க. சில பேர் வந்து என்ன செய்வாங்க, மாந்திரிகருக்குள்ள இவன் வளர்ச்சி அடைகிறான், இவனுக்கு போய் கூட்டங்கள்லாம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வளர்ச்சியை தடை பண்ணுறதுக்காக அவனுடைய தெய்வத்தை கட்டுப்படுவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி சில விஷயங்களை எடுத்து இப்போ உள்ள காலகட்டங்களில் தெய்வங்களை கட்டுவாங்க. மேக்சிமம் தெய்வங்களை வந்து இப்போ வந்து கட்டு போடுறது கிடையாது. இந்த வாய்க்கட்டு அப்படிங்கிறத போட்டு அவனுக்கு குறி சொல்லக்கூடாது, அவனுக்கு எந்த உதவியும் பண்ணக்கூடாது, அவன்கிட்ட போய் பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வாய்க்கட்டு பிரயோகங்களை வந்து இப்போ இன்றைய காலகட்டத்தில் வந்து பயன்படுத்துகிறாங்க, சரிங்களா? இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான், தெய்வ கட்டுனா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இதை விஷயங்கள்லாம் சொல்கிறேன், சரிங்களா? ஒரு இடத்துல ஒரு தெய்வம் இருக்குது, அந்த தெய்வத்துக்கு வந்து கோவில் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல எடுத்து வச்சுட்டு அந்த இடத்துல கோவில் வேலைகளை பண்ணணும் அப்படிங்கிறது பண்ணுறதுக்கும் என்ன செய்யணும்னா தெய்வத்தை கட்டித்தான் எடுத்துகிட்டு போய் அங்கே வைக்க முடியும். சும்மாலாம் அதை எடுத்துகிட்டு போய் வெளியே வச்சோம்னா அது வந்து என்ன செய்யாது, கோயில் வேலைகள் எல்லாம் பண்ண விடாது. அது ரொம்ப துடி துடிச்சு போய் என்ன செஞ்சிடும், இருக்கிறவளை பூரா சாட்சிப்படும், சரிங்களா? அதனால தான் இந்த விவரம் தெரிஞ்சவங்களை என்ன செஞ்சிருவாங்கன்னா அந்த தெய்வ கோயில் கட்டணும் அப்படிங்கிட்டு இருக்கும்போது அந்த சாமியை கட்டி எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல வச்சு பூஜை பண்ணுவாங்க. அப்புறம் வேலையெல்லாம் முடிச்ச பிறகு கும்பாபிஷேகம் பண்ணும்போது அந்த தண்ணியை ஊற்றும் போது அந்த கட்டு என்ன செய்யும், அவுந்து போயிடும். அவுந்து அந்த தெய்வத்துக்கு சக்தி, ஒரு தெய்வம் கட்டுப்பட்டுருச்சு அப்படின்னா, ஒரு தெய்வத்தை கட்டிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நாளை கட்டி இருந்திருக்கு அந்த தெய்வம் அப்படின்னா முழு சக்தியுமே அது இழந்திருக்கும், சரிங்களா? முழு சக்தியுமே அது இழந்திருக்கும். நம்மளே ஒரு சூழ்நிலையில போய் நம்ம தெய்வ கட்டுகளை அழுத்தாலும் உடனே அந்த தெய்வத்துக்கு சக்திகள்லாம் வராது, சரிங்களா? அதுக்கு நீங்க பூஜை பண்ண பண்ணத்தான் என்ன செய்யும் அப்படின்னா சக்திகள்லாம் வரும், சரிங்களா? அது போலத்தான் இந்த மாதிரி தெய்வ விஷயங்களெல்லாம் கட்டுறாங்க, சரிங்களா? அந்த தெய்வ விஷயங்களை இந்த மாதிரி தெய்வங்களை கட்டிட்டாங்க அப்படின்னா இதை வந்து நம்ம எப்படி அவிழ்க்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் நம்ம முழு சுமையாக நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது தெய்வங்களை கட்ட அவிழ்க்கிறதுக்குன்னே பிரத்யோக தெய்வ சக்திகளை வச்சு தான் நம்ம அதிசக்தி வாய்ந்த தெய்வங்களை வச்சு தான் கட்டு இந்த அவுக்க வேலைகளை நம்ம பண்ண முடியும். சும்மா சாதாரணமாக சில சில தெய்வ விஷயங்களை வச்சு நம்ம என்ன செய்ய முடியாது, அந்த தெய்வங்களை கட்டு அவிழ்க்க முடியாது, சரிங்களா? அவிழ்க்க முடியாது. அதனால தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, தெய்வக்கட்டை அவிழ்க்கிறதுக்கு பிரத்யேக தெய்வம் அப்படின்னா என்ன செய்யும் அப்படின்னா, கால பைரவரை வச்சு நம்ம அந்த தெய்வங்களை வச்சு கட்டை அவிழ்ப்போம், சரிங்களா? கால பைரவர் தான் என்ன செய்யும்னா சகல தெய்வங்களுக்குமே காவல் தெய்வமாக, அதிகாவல் தெய்வமாக விளங்கக்கூடிய பிரத்யேகமான அதிசக்தி வாய்ந்த தெய்வம், சரிங்களா? இந்த காலபைரவருடைய இதெல்லாம் வந்து என்ன செய்யணும்னா உபாசனெல்லாம் எடுக்க முடியாது. இந்த காலபைரவரை வச்சு குறி சொல்ல முடியாது, காலபைரவரை வச்சு உபாசனம்லாம் எடுக்க முடியாது. ஏன்னா காலபைரவர்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கெல்லாம் கட்டுப்பட மாட்டார், சரிங்களா? அது வந்து அப்படியே கட்டுப்படுத்தணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அடி பயங்கரமாக விழும். அதனால தான் இந்த காலபைரவரெல்லாம் உபாசனை பண்ணணும்னு நினைக்க முடியாது, சித்து எடுக்கணும்னு நினைக்க முடியாது. சாதாரண அன்றாட பக்தி முறையில் வழிபடலாம், சரிங்களா? மந்திரங்கள் செபிச்சு பக்தி முறையில் எனக்கு அனுக்கிரகம் புரியணும் அப்படிங்கிறதுக்காக வழிபடலாம். அதை வச்சு இந்த மாந்திரீக விஷயங்கள் செய்யணும், மாந்திரீக விஷயங்கள் செஞ்சு நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நினச்சோம் அப்படின்னா பயங்கரமாக அடி பயங்கரமாக விழும், சரிங்களா? அதனால தான் இந்த காலபைரவர் வச்சு யாராவது வந்து உபாசனை அந்த மாதிரிலாம் போட மாட்டாங்க, சரிங்களா? ஏன்னா காலபைரவர் வந்து அந்த மாதிரி இதுக்கு வந்து கட்டுப்பட மாட்டார், சரிங்களா? மாந்திரீக விஷயம்னா என்ன, ஒரு தெய்வத்தை கட்டுப்படுத்தி இந்த விஷயங்களை வேலை வாங்குறது தான் மாந்திரீக விஷயங்களில் கட்டுப்படுத்துறது, சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் காலபைரவர் பண்ண மாட்டார். நம்ம காலபைரவருடைய சித்தி, அதாவது காலபைரவரை வந்து நம்ம கும்பிட்டுக்கிட்டு வந்து அவருடைய அனுக்கிரகம் நம்மளுக்கு இருந்துச்சு. பொதுவாகவே மந்திரங்கள் ஜபம் பண்ணி காலபைரவருடைய அனுக்கிரகம், அதாவது மாந்திரிக விஷயங்கள் இல்லாமல் அனுக்கிரகம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பூஜை பண்ணி வழிபட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த பைரவருடைய அனுக்கிரகத்தை வச்சுட்டு இந்த தெய்வ கட்டுகள்லாம் அவுக்குற வேலையெல்லாம் இந்த பைரவர் வச்சு நல்லா அருமையாக பண்ணலாம். இப்போ உள்ள காலகட்டம்லாம் இந்த பைரவர் உபாசனை எடுத்துருக்கவங்கலாம் தெய்வ கட்டுகளை வந்து அவிழ்க்கலாம், அந்த மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில பேர்கள்லாம் வந்து இந்த தெய்வ கட்டுகளை அவிழ்க்கிறதுக்குன்னு சில வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் இந்த வேலை மட்டும்தான் பண்ணுவாங்க, சரிங்களா? அது போல தான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் கால பைரவரை வச்சு இந்த கட்டு அவிழ்க்கிற அதிசக்தி வாய்ந்த முறையை பற்றி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன், சரிங்களா? இந்த காலபைரவருடைய கட்டை அவிழ்க்கிறது வந்து மொத்தம் 21 நாட்கள் வந்து இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணணும், சரிங்களா? இந்த பூஜையை என்னைக்கு பண்ணலாம் அப்படின்னா தேய்பிரை அஷ்டமி அன்னைக்குன்னு தொடங்கலாம், சரிங்களா? இல்லைன்னா அமாவாசை நாள், இல்லைன்னா பௌர்ணமி நாள், சரிங்களா? இந்த 3 நாட்களில் ஏதாவது ஒரு நாட்களில் இந்த பூஜையை தொடங்கலாம், சரிங்களா? முதல்ல என்ன செஞ்சுறீங்கன்னா கிழக்கு திசை, நீங்கள் கிழக்கு திசையை பார்த்து உட்காந்து தான் மந்திரம் ஜபம் பண்ணணும். அப்போனா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருங்கன்னா ஒரு கலசத்தில், அதாவது கலசம் எந்த கலசமாக இருக்கணும் அப்படின்னா செம்பு குடமாக இருக்கணும், சரிங்களா? செம்பு குடமாக இருக்கணும், பித்தளை இந்த மாதிரி சில்வர் குடம்லாம் இருக்கக்கூடாது, சரிங்களா? செம்பு குடமாக இருக்கணும். இல்லை உங்களுக்கு செம்பு குடம் கிடைக்காத பட்சத்தில் மண் குடம் வச்சுக்கோங்க, சரிங்களா? மண் குடம் இருந்தாலும் ரொம்ப நல்லது.
அந்த செம்பு குடத்துல என்ன செஞ்சிருங்கன்னா, செம்பு குடமோ மண் குடமோ அந்த குடத்துல என்ன செஞ்சிருங்கன்னா மஞ்சள் நூலை, முப்பெரி நூல் அப்படின்னு சொல்லிட்டு கடையில கேளுங்க. அந்த மஞ்சள் நூலால அந்த செம்பு கலசத்தை என்ன செய்யுங்கன்னா அந்த சுத்துவாங்கல்ல அது மாதிரி சுத்தி வச்சுக்கோங்க. சுத்திக்கிட்டு அந்த கலசத்துக்குள்ள சந்தனம் கொஞ்சம், குங்குமம் கொஞ்சம், அத்தரு, புனுகு, சவ்வாது, கொஞ்சோண்டு வில்வ இலை, கொஞ்சோண்டு வேப்ப இலை, கருங்காலி கட்டை சின்னதாக போடுங்க. சரிங்களா? ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம், கோமயம் கிடச்சிச்சின்னா கோமயம் போடுங்க, ஊற்றுங்க. பன்னீர் கொஞ்சம் ஊற்றுங்க. சரிங்களா? பன்னீர் கொஞ்சம் ஊற்றிட்டு கடல் நீர் கொஞ்சம் ஊற்றிட்டு இந்த மாதிரி என்ன செய்றீங்கன்னா கிணற்று நீர் கொஞ்சம் என்ன செஞ்சிருங்க ஊற்றி அந்த கலசத்தை ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு அந்த கலசத்தில் மாயிலை வச்சு தேங்காய் வச்சு என்ன செஞ்சிருங்கன்னா ஒரு வாழை இலை உங்க முன்னாடி போட்டு அது மேலே நெல் கொட்டி, அது மேலே ஒரு வாழை இலை போட்டு அது மேலே பச்சரிசி கொட்டி என்ன செஞ்சிருங்கன்னா அந்த கலசத்தை முன்னாடி நடுவில் வச்சிருங்க. ஒரு மஞ்சள் பிள்ளையாரு ஒரு வெத்தலையில பிடிச்சு உங்க அந்த கலசத்துக்கு பக்கத்துல வச்சிருங்க. சரிங்களா? கலசத்துக்கு பக்கத்துல வச்சுட்டு அந்த கலசத்துக்கு படையல் போடணும். அதாவது அந்த கலசத்துக்கு என்ன படையல் போடணும்னா சர்க்கரை பொங்கல் வச்சு தேங்காய் பழம், அவல் பொறி கடலை இதெல்லாம் வச்சு நீங்கள் என்ன செஞ்சிடணும்னா படையல் போட்டு பூஜை போட்டுறணும். பூஜை போட்டுட்டு முடிச்ச பிறகு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை அந்த கலசத்துக்கு 10,008 உரு கொடுக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அந்த கலசத்துக்கு 10,008 உரு கொடுக்கணும். இப்படி 10,008 உரு கொடுத்த பிறகு அந்த கலச நீரை என்ன செய்கிறீங்கன்னா பாதிக்கப்பட்ட யார் இப்போ உங்களுக்கு யாராவது கட்டு போட்டு, இப்போ யாருக்காவது கட்டு போட்டிருந்தாங்க, வளர்ச்சி வரக்கூடாது, இவன் வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது செய்வன மாந்திரிக கட்டு அந்த மாதிரி ஏதாவது கட்டுகள் போட்டிருந்தாலும் இந்த நீரை அவங்க மேலே ஊற்றி என்ன செஞ்சிருந்தாலும் ஊத்துனாலும் அந்த கட்டு அவிழ்ந்து போயிடும். இந்த நீரை கொண்டு போய் தெய்வங்கள் கட்டு போட்டிருந்தாலும் அந்த தெய்வத்து சிலையில ஊத்துனாலும் அந்த தெய்வ கட்டு அவிழ்ந்துட்டு போயிடும். இல்லை இந்த நீரை கொண்டு போய் கோவிலை சுற்றி நீங்கள் இடதுபுறமாக தெளிச்சுக்கிட்டு 3 தடவை தெளிச்சுக்கிட்டு வந்தாலும் அந்த கோயிலில் உள்ள தெய்வ கட்டும் அவிழ்ந்து போயிடும். சரிங்களா? இது அதிசக்தி வாய்ந்த கட்டுமுறை. சரிங்களா? இப்படி கட்டு அவிழ்ந்து போயிடும். இந்த மாதிரி தெய்வங்களுக்கு கட்டை அவிழ்க்கும் போது இந்த நீரை ஊத்திட்டீங்க அப்படின்னா தெய்வம் என்ன செஞ்சிடும், கட்டை அவிழ்த்துக்கிட்டு வரும். சரிங்களா? தெய்வம் கட்டை அவிழ்த்த பிறகு அதோடைய சக்தி என்ன செஞ்சிருக்குன்னா இழந்து நிற்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், அந்த தண்ணி ஊத்துன நாள்ல இருந்து 21 நாட்கள், அதாவது 21 நாட்கள் அந்த தெய்வத்துக்கு வெறும் சக்கரை பொங்க, அதாவது வெறும் சக்கரை பொங்க, தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு வச்சு டெய்லி அந்த தெய்வத்துக்கு ஒரு 3 அபிஷேகம், பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், பன்னீர்.
பன்னீர் இந்த 3 அபிஷேகம் செஞ்சு அந்த தெய்வத்துக்கு டெய்லி சக்கரை பொங்க வச்சு என்ன செஞ்சுன்னா பூஜை பண்ணி 21 நாட்கள் தொடர்ந்து இந்த பூஜையை பண்ணிக்கிட்டு வந்து வணங்கி வந்தோம்னா அந்த தெய்வத்துக்கு இழந்த சக்திகள்லாம் திரும்பி கிடைக்கும். சரிங்களா? இப்படி நீங்க செஞ்சாவே போதும். ஒரு தெய்வத்தோடைய கட்டை அவிழ்த்துட்டு இதை அப்படி செஞ்சாவே போதும், அந்த தெய்வம் சக்தி பல மடங்கு சக்தி அதிகரித்து அந்த காலபைரவருடைய அனுக்கிரகத்தில் அந்த தெய்வ கட்டும் அவிழ்ந்து போய் அந்த தெய்வம் வந்து முழு சக்தியையும் பெறும். சரிங்களா? இந்த முறையை நீங்க பயன்படுத்தி எக்கச்சக்கமான தெய்வங்களுக்கு கட்ட அவிழ்க்கலாம். இந்த மாந்திரிகர்கள்லாம் யாராவது நம்ம யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய மாந்திரிகர் யாரும் இருந்தீங்கனாலும் இந்த தெய்வ கட்டை அவிழ்க்கிறதுக்கு இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அருமையாக வேலை செய்யும். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா இந்த பைரவரை வச்சு இந்த மாந்திரிக கட்டை அவிழ்க்கும் போது கண்ணியமாக இருக்கணும். சரிங்களா? அந்த 10,008 உரு கொடுக்கறது ஒரே நாளில் நீங்கள் கொடுத்தாலும் சரி, எத்தனை நாளில் கொடுத்தாலும் சரி, எப்படியோ 10,008 உரு இருக்கணும். சரிங்களா? சில பேர் வந்து 10,008 உரு கொடுக்க முடியாது, ஒரு நாளைக்கு 108 உரு தான் கொடுப்பாங்க. சில பேர் 1008, அது உங்களுடைய விருப்பம். சரிங்களா? ஒரு இடத்துல வச்சு நீங்கள் ஒரு இடத்துல வச்சு உங்கள் பூஜை ரூம்லேயே இதை செய்யலாம். சரிங்களா? இல்லை கோவிலில் தான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்கள் பூஜை ரூமில் வச்சு எந்த இடத்துல வேணாலும் இந்த பூஜை செய்யலாம். செஞ்சு அந்த தண்ணியை கொண்டு போய் எந்த தெய்வம் கட்டுப்பட்டு இருக்கோ அந்த தெய்வத்தை என்ன செஞ்சிடலாம், அந்த தெய்வத்துக்கு அதை ஊற்றுனோம்னா அந்த கட்டு உடஞ்சி போயிடும். சரிங்களா? சில பேர் வந்து குலதெய்வ கட்டு போட்டிருப்பாங்க. குலதெய்வத்தெல்லாம் போய் குலதெய்வ கோயிலெல்லாம் போய் அந்த தண்ணியை ஊற்ற முடியாது அப்படின்னா இன்னும் சொன்னால் அந்த கோயில் வாசல்ல இருந்து மண், அந்த கோவில் குங்குமம், மஞ்சள், திருநீர் இதெல்லாம் எடுத்துட்டு வந்து அதை அப்படியே ஒரு நல்லா பிசைஞ்சு பச்சரிசி மாவை விட்டு என்ன செஞ்சிடணும், அந்த மண் எல்லா விஷயத்தையும் சந்தனம் குங்குமம் எல்லாத்தையும் வச்சு பிணைஞ்சு அது அந்த தெய்வம் உருவம் போல் உங்கள் கற்பனைக்கு ஏற்ற மாதிரி உருவம் போல் செஞ்சு அந்த உருவத்தில் அந்த தண்ணியை ஊற்றி நீங்கள் செஞ்சால் நீங்கள் இருக்கிற இடத்துலையே அந்த மாதிரி உருவத்தை செஞ்சு அந்த தெய்வத்தோடைய மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணி அந்த தண்ணியை எடுத்து அந்த தெய்வத்து அந்த நீங்கள் செஞ்சு வச்ச பாவம் மேலே ஊற்றினாலும் தெய்வ கட்டை விழுந்து போயிடும். சரிங்களா? இப்படி இந்த மந்திரத்தை வச்சு எக்கச்சக்கமான விஷயத்துக்கு இந்த இதை பயன்படுத்தலாம். சரிங்களா? இது ரொம்ப பவர்ஃபுல்லானது. சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். சரிங்களா? இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது எல்லாருமே பயன்படுத்துங்க. தெய்வ கட்டை அவிழ்க்கிறது வந்து ஒரு புண்ணியமான காரியம். சரிங்களா? சில தெய்வம்லாம் கட்டை அவுத்து விட்டோம் அப்படின்னா அந்த தெய்வம் நம்ம கூப்பிட்டோம்னா உடனே வந்து உதவி செய்யும் நம்மளுக்கு. சரிங்களா? அதனால அந்த தெய்வ கட்டை அவிழ்க்கிறதுலாம் ரொம்ப புண்ணியமான விஷயம். சில பேர் இந்த கட்டை அவிழ்க்கிறதுக்குன்னே பிரத்யேகமான ஆட்கள்லாம் இருக்காங்க. சரிங்களா? வேற எந்த வேலையுமே பண்ண மாட்டாங்க. அதாவது இந்த பைரவரை கும்பிடுறவங்கெல்லாம் வேற எந்த வேலையும் பண்ண மாட்டாங்க. இந்த கட்டை அவிழ்க்கிற வேலைகளெல்லாம் பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த சிவதீட்சை வாங்கினவங்கெல்லாம் இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 தடவை உரு ஜபிச்சு தண்ணி ஊற்றுனாவே போதும். சரிங்களா? 10,008 உரு கொடுக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. சிவதீட்சை, இந்த பைரவர் கும்பிட்றவங்க, சரிங்களா, இந்த காளி கும்பிட்றவங்களுக்கும் ஒரு 1008 கொடுத்தாவே போதும். சரிங்களா? அதனால காளின்னா சும்மா கிடையாது, அருள் பெறணும், சரிங்களா? உபாசனை எடுத்திருக்கணும், சரிங்களா? அவங்க மட்டும் இதை செய்யணும், சரிங்களா? அதனால இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, சரிங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து கீழே உள்ள லைக் கொடுங்க, சரிங்களா? இந்த எல்லாத்துக்குமே இதை ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்குமே போய் சேரட்டும், சரிங்களா? இது எல்லாருமே பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ வந்து முழுமையாக நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? அதனால எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.